அடுத்ததாக திருமணத்தில் இருக்கக்கூடிய அடுத்த சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால் இது மிக முக்கியமாக நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் திருமணத்தில் இன்றைய திருமணம் என்று கொடுக்கப்படக்கூடிய விஷயங்கள்ல என்ன அடிப்படையில் அல்லது ஆண் எனது பெண் பக்கத்தோடு சேர்ந்து அனுமதியோட விருப்பத்தோட கொடுக்கப்படுகின்ற திருமணம் அதே நேரத்தில் என்னது ஒரு சாப்பாடு தான் கொடுக்கிறாரு ரெண்டு சாப்பாடு என்ன செய்யல கொடுக்கல ஒரு சாப்பாடோடு அவருடைய செய்ய போகுது முடிய போகுது என்று

அந்த திருமணத்தை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும் அதை நான் இப்ப சொன்ன அடிப்படையில நடந்தாலும் சரி ஏன் அங்க ஒரு முன்கர் மார்க்கத்துக்கு முரணான விஷயம் இருக்கு அல்லது இஃத்திலா துன்னிசா ஆண் பெண் கலப்புள்ள ஒரு திருமணமாக இருந்தால் எது அதுக்கு எல்லை வகுக்கல ஆண் பெண் கலப்பட என்ன விளங்காத மாதிரி கருப்பு போட் போடணும் சொல்லல பெண்கள் சாப்பிடுற இடம் வேற இருக்கணும் ஆண்கள் சாப்பிடற இடம் வேறையா இருக்கணும் ஆண்களும் பின்னும் கலக்கறதுக்குரிய வாய்ப்பு என்ன செய்யக்கூடாது அங்க இருக்க கூடாது போறவங்க பாறவங்க எல்லாம் கண்டுபிடிந்த அது வேறு ரசூலாங்களே கண்டுட்டுதான் சொன்னாங்க நீங்களா எனது எனது என்னை சேர்ந்தவர்கள் சொன்னாங்க ஆனால் ஆண் பெண் இஃத்திலா கலப்புக்குரிய வழி இருக்க கூடாது இது நாங்கள் இரண்டாவது விஷயம் மூன்றாவது என்ன இசை இசை போட்டு என்ன செய்ய பேண்டெல்லாம் போட்டு பெரிய திருமண விருந்து எடுப்பாங்க இது இருக்க கூடாது அடுத்தது திருமணம் வீடியோ எடுக்கப்படக்கூடாது இதை நீங்க விளங்கிக் கொள்ளணும் அங்க ஒரு மார்க்க உரை நடக்குது அந்த உரை வீடியோ எடுக்கப்படும் அது வேற விஷயம் திருமண வீடியோ எடுப்பாங்க திருமண என்ன செய்வாங்க அதை வீடியோ எடுப்பாங்க பெண்கள் அகப்படுவாங்க விளங்கிட்டா அதுல உள்ள எல்லா விதமான அவரவர்கள்லாம் விரும்பின கோலத்தில் இருப்பாங்க விரும்பாத கோலத்தையும் இருப்பாங்க எல்லா விஷயம் என்ன செய்யப்படும் அந்த வீடியோ எடுக்கப்படும் இந்த வீடியோ விஷயத்துல வீடியோ பிரச்சனை இல்லை ஆனால் பெண்கள் பகுதியில் வீடியோ எடுக்கிறது அல்லது அதுல என்ன ஆட்டம் பாட்டங்களை வீடியோ எடுக்கிறது இந்த மாதிரி ஒரு முன்கர் மார்க்கத்துக்கு முரணான செயல் இருந்தால் அந்த திருமணத்துக்கு என்ன செய்யக்கூடாது நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் ஐந்தாவது என்ன தெரியுமா அப்படிப்பட்ட திருமணம் முறையாவே நடக்குது வீடியோ இல்ல அதாவது பெண் கலப்பி இல்ல ஆடம்பரம் இல்ல எதுவுமே இல்ல ஆனால் அந்த திருமணம் நடத்தப்படுகின்ற முறை குருவான் சொன்ன அடிப்படையில இல்ல எந்த அடிப்படையில உள்ள விதத்தான துவாக்கள் எல்லாம் ஓதி ஆரத்தி எடுத்து விளங்கிட்டானே உள்ள அத்தனை அனாச்சாரமும் செஞ்சு திருமணம் நடக்குது அங்க போய் நாங்க சொல்லக்கூடாது ஏன் மார்க்கத்துக்கு முறை வைக்க வேண்டிய விஷயங்கள் இது விஷயம் நேரடியாக அல்ல ஒரு சூழுக்கு மாற்றமான ஒரு விஷயம் நடக்குது இதை கண்டிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் மட்டும்தான் என்ன செய்யணும் இது பிழை இதை செய்யாதீங்க என்று சொல்ல ஆற்றல் உள்ளவங்க மட்டும்தான் என்ன செய்யணும் அந்த இடத்துக்கு போகலாம் இல்ல பார்த்துட்டு சிரிச்சிட்டு வரக்கூடிய லெவலில் தான் உங்களோட நிலைமை நீங்கள் அந்த தீமையை வெறுப்பதற்காக அங்க போக கூடாது எல்லாவிட மிக முக்கியமான ஆறாவது விஷயம் என்ன தெரியுமா ஆடம்பர திருமணங்கள் இவ்வளவு விலை விளக்கிறத சரியா விளைக்கணும் ஆடம்பரம் என்றால் ஆயிரம் சாதம் கொடுத்தா ஆடம்பரம் நினைச்சிடக்கூடாது கூடுதலாக சாப்பாடு கொடுத்தா ஆடம்பரம் நினைக்க கூடாது அதெல்லாம் ஆடம்பரம் இல்ல வலிமா இஸ்லாம் அனுமதிச்சுக்கு தாராளமா வலிமா எவ்வளவு கொடுக்கலாம் அதுல நாங்க வரையறை போடவே இல்லை எது ஆடம்பரம் தெரியுமா தனது செல்வச் செருக்க காற்ற மாதிரி திருமணங்கள் எடுப்பாங்க ஏழைகளுடைய மனசெல்லாம் அப்படி சுந்து போகும் உண்மையிலேயே ஒரு ஆயிரம் சகம் கொடுக்கிற நேரத்தில் ஒரு ஏழைகளோட மனசு நூந்து போறதெல்லாம் நாங்கள் இஸ்லாம் சொன்ன விஷயம் இல்லை ஏன் அவர் அவர் வசதிக்கு ஏற்ற மாதிரி அவர் சாப்பாடு கொடுக்கற ஏழைகள்தான் சாப்பிட்றாங்க ஆனால் ஆடம்பர திருமணம் எப்படி திரும்ப ஆகி இருக்கும் பாப்பா சிலவங்க திருமணத்தை நீங்கள் பாருங்க பிங்கான் குவாலிட்டியை பார்ப்பான் திருமணத்துக்கு இது வந்து இது சரி வர இந்த ஹோட்டல் சரி வர எந்த ஹோட்டலுக்கு போக வர விஞ்ஞானுக்கு அங்கே வரக்கூடிய அதுக்குரிய டேபிளை பார்ப்பலாம் டேபிள் குவாலிட்டியாக இருக்குதா டேபிளுக்குரிய விலை அதே போல் என்ன ஏசி ஏசி இருக்கணும் அப்படி ஏசி இருக்கிறதே இல்லாம அது ஒரு சப்ஜெக்ட் அல்ல ஆனா இந்தக்குள்ள நிலைமையில அவங்க தேர்றது என்ன தெரியுமா ஏசி இந்த ஏசி உள்ள கலைந்து போவானு சொல்லிட கூட அப்புறம் சவுதி எல்லாம் ஏசி தான் வளங்கிட்டா நான் என்ன சொல்ல வரது சரியா வளங்கிக்கணும் ஆடம்பரத்தை டாக்கெட் பண்ணி போறது எப்படி இன்றைக்குள்ள திருமணத்தை எப்படி எடுக்கிறாங்க மேசை அத்து இது எல்லா தண்ணி பீன் விரையும் சில திருமணங்களுக்கு போனீங்கன்னா வெரைட்டி மட்டும் முப்பது நாற்பது தின்றதே இல்லை முகத்தில் அடிச்ச மாதிரி வளங்கிட்டா முப்பது நாற்பது வெரைட்டி எல்லாம் போட்டு என்னத்துக்காக வேண்டி தங்களது ஆடம்பரத்தை காட்டுறதுக்காக அந்த ஹோட்டல விலையும் அந்த நிகழ்வுட விலையும் எடுத்து பாத்தீங்கன்னா இந்த சமுதாயத்தோட ஐம்பது பெண்களுக்கு என்ன செஞ்சிடலாம் திருமணம் முடிச்சு வச்சிடலாம் என்ற அளவுல இருக்கு அந்த கணக்கு பார்க்கத்தான சொல்லல ஆனால் ஒருவர் தனது அனுமதி அடிப்படையில் தனக்கு அஸ்லாம் அனுமதி வழங்கிக்கிற அடிப்படையில் எவ்வளவு கொடுத்துட்டு போகலாம் ஆனா இந்த மாதிரி ஆடம்பர நோக்கமா தந்த செல்வ செருக்க காட்டுறதுக்கான சில வசதி படைத்தவுடைய திருமணங்கள் ஒரு ஹோல்ல ஒருவருடைய திருமணம் எடுக்கப்படுகிறது

ஹோட்டலையும் உடைப்போம் என்றது கல்யாணத்தில் வருது நிறைய பேரு நிறைய பேருக்கு அது வருது அந்த நிமிடத்தில் எந்த அளவுக்கு ஆடம்பரங்களை காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ஆடம்பரங்களை காட்டி நடக்கின்ற திருமணங்கள் நிறையவே இருக்கின்றன ஆடம்பரம் என்று உங்களுக்கு வழங்குதா விளங்குகிறோம் ஆடம்பரம் என்றது ஒரு ஆள் செஞ்ச ஆடம்பரம் அல்ல ஒரு ஹோலை புக் பண்ணினால் ஆடம்பரம் இல்லை நாங்க ஹோட்டல ஹோலுக்கு வேற விஷயங்களுக்கு எல்லாம் புக் பண்ணோம் மீட்டிங்குக்கு புக் பண்ணலாம் பயானுக்கு புக் பண்ணலாம் ஃபங்க்ஷனுக்கு புக் பண்ணலாம் கல்யாணத்துக்கு புக் பண்ண பண்ணக்கூடாது இல்ல எல்லாத்துக்கும் புக் பண்ணலாம் எதை வச்சுத்தான் நாங்கள் புரிஞ்சுக்கணும் தெரியுமா ஆடம்பரம் எங்கென்ற ஒன்றுக்காக செய்கிறது உங்களுக்கு அவசரமா விளையாடும் அது உங்களோட உள்ளத்தோடு சம்மந்த ஆடம்பரத்துக்கு வரை விளக்கணம் போகிறார் ஆடம்பரத்துக்கு ஒரு சவார் சொன்னார் ஜுப்பா போடுற ஆடம்பரம்னாரு ஏன் தெரியுமா சேட்டி உள்ள விட முடியுதானே துப்பா கீழே போகுதே அப்ப இவ்வளவு துண்டு கூட இது ஆடம்பரம் அதனால ஆடம்பரம் அப்படியெல்லாம் பாத்திரப்படாது ஆடம்பரம் என்றது என்னது ஆடம்பரம் என்றது நாங்க நினைக்கிற மாதிரி ஆடம்பரம் மனிதனுக்கு வழங்கும் இது ஹத்த எல்லையை மீறி போகுது இது எல்லையை மீறி போகுது அவங்களோட உள்ளத்தை முடிவெடுத்து ஆடம்பரத்துக்கு வரை விளக்கணம் போட இப்படி இருந்தா தான் ஆடம்பரம் இது வீண் விரயத்தோட போகுதுன்றது உங்களுக்கு என்ன செஞ்சிடும் விளங்கிடும் இந்த அளவு அல்லாஹு என்ன சொல்றான் குழு வஷரபு நேரடி அல்லாஹு தாலா குர்வான் வசனத்தை சம்பந்தப்படுத்தி சொல்ற விஷயம் குழு வஷரபு உண்ணுங்கள் பறவைகள் வலா துசரிபு வீண் விரயம் செய்ய வேண்டாம் சாப்பாடோட சம்பந்தப்படுத்த உடுப்புக்கு சொல்லல வேற ஒன்று உணவு சொல்ல சொல்றான் வலா தூசு உண்ணுங்கள் பருகங்கள் வீண் வளையும் செய்ய வேண்டாம் என்று சூற ஆறாவது முப்பத்தி ஒன்னாவது வசரத்தில் சொல்றான் இதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களை இதை நீங்க புரிஞ்சு என்று சொன்னால் திருமணம் சம்பந்தமான எல்லா விதமான சந்தேகங்களும் நடை செஞ்சுட்டு போயிடும் முதல் அம்சம் பேசிக்ல நிற்கணும் உலக வளமைகள் இஸ்லாம் அனுமதித்த விஷயங்களை நாங்க தாராளமாக என்ன செய்யலாம் அதுல நாங்க இஸ்லாம் தான் நேரடியா கேட்க வேண்டிய விஷயம் இல்ல சாப்பாடு விஷயங்கள்ல அதே நேரத்தில் வைபவ ரீதியாக இஸ்லாம் சொல்லுகின்ற வேண்டிய நேரத்தில் திருமண விருந்தை ரசூல் அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க மோசமான சாப்பாடு என்று சொல்லிட்டு தான் ரசூலாங் அனுமதிக்கிறான் மோசமான சாப்பாடு என்று சொல்லித்தான் தான் அனுமதிக்கிறேன் அப்படி இஸ்லாம் சில விஷயங்களை அனுமதிச்சிருக்கும் ஒரு முஸ்லீமோட இன்னொரு முஸ்லீம் பேசாம இருக்கலாமா பேசாம இருக்கிற கூடாது ஆனா மூன்று நாளைக்கு பேசாமல் இருக்கலாம் சொல்லிக்கிறா இல்ல இஸ்லாம் மூன்று நாளைக்கு பேசாம நாள் பேசாம சரியா சகோதரத்துக்கு முரணா இல்லையா அனுமதிக்கு இஸ்லாம் ஏன் மனுஷன் ரோசத்துக்கு மூணு நாளா டைம் கொடுக்கணும் மனுஷன் ரோஷத்துக்கு மூணு நாளா டைம் கொடுக்கணும் இஸ்லாம் என்ன செய்கிறது அது விரும்பப்படாத ஒரு விஷயம் அனுமதிக்கிறது கதிரை நம்பின ஒத்தன் என்ன செய்யக்கூடாது சோகத்துல எரிக்க கூடாது அல்லாஹ் எடுத்தா இன்னால் இல்ல வைனாலை ரஜு நிக்கணும் ஆனாலும் மூணு நாள் அனுமதிக்குது கவளைய விட்டு இருக்கிறதுக்கு அத்தர் பூசாம ஊத்து விடுற போது குந்திடிக்கிறது என்ன இஸ்லாம் மூணு நாளைக்கு அனுமதிக்கு நாளா நாள் உட்கறணும் அப்படி இஸ்லாம் என்ன செய்யுது சில விரும்பத்தகாத விஷயங்களை மனித உணர்வுகளை மடித்து இஸ்லாம் என்ன செய்திருக்கிறது இருக்கிறது அனுமதித்து விஷயங்களை நாங்கள் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அப்படிப்பட்ட அனுமதிகள கொண்டே அந்த திருமண விருந்துக்கு வழங்கப்பட்ட அனுமதி என்பதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் காரண இதனுடைய இயல்புத்தன்மை எனவே வலிமாவை பொறுத்தவரைக்கும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் கல்யாண சாப்பாடை பொறுத்தவரைக்கும் ஒன்று ஒரு சாப்பாடாகத்தான் இருக்க வேண்டிய முடிய திருமண விருந்துகள் இரண்டு மூன்று போகுது முகஸ்தூதி அது ஒரு ஆடம்பரம் என்பதில் எல்லின் முடைய அளவிலும் சந்தேகம் கிடையாது